நேரம் வந்துருச்சு.
ம்.
நம்ம இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், ஒரு மாசமா ட்ரை பண்றோம், முடியல, திரும்பி வரோம்.
ம்.
அப்போ திரும்பி வரும்போது பண்ணாதானே அதோடைய,
இல்ல, உங்க பாலிடிக்ஸை மெட்டிகுலஸா வாட்ச் பண்றனால அந்த கொஸ்டின் நான் கேட்கறேன். நீங்க பார்லிமெண்ட்ல குரல் கொடுக்குறீங்க, முப்பத்தொன்பது எம்பிக்கள் எல்லாமே சேர்ந்து பேசுறோம், திமுக இங்க ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. இது எதுலயுமே செவிசாய்க்காத பாஜக இந்த உண்ணாவிரதம் மூலியமா செவிசாய்ச்சிரும் அப்படின்னு எந்த முடிவுக்கு நீங்க வரீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல?
அது எங்களுடைய ஒரு வரலாறு, எங்களுக்குன்னு ஒரு வரலாறு, எங்களுக்குன்னு ஒரு இது இருக்கு. அந்த அவ்வளோ பெரிய பிரிட்டிஷ்காரனையே செவி சாய்க்க வச்சுட்டாங்க.
ம்.
இந்த பாஜகலாம் எந்த மொழி? அது ஒரு முறைகள் இருக்குங்க. உண்மையா இருந்தோம்னா, அதாவது எங்க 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 இளந்தலைவர் ராகுல் காந்தி சொல்வார், if you weave around the truth things will happen.
ம். ம்.
உண்மையோட நீங்க வந்து ரொம்ப க்ளோஸாக உறவாடும் போது உங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே எல்லாமே நல்லது நடக்கும்.
பட் இப்பவே ரொம்ப டயர்டான மாதிரி இருக்கீங்களே.
அதுவும் இந்த இஷ்யூல இல்லை, டயர்ட்னா ஆப்வியஸ்லி ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் சாப்பிடலன்றதுல இருக்கும். அது போக போக அதில் சரியாக போகும்.
ஓகே, உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற தி டிபேட் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
அதெல்லாம் இஷ்யூலாம் ஒன்றும் இல்லை.
நன்றி, வணக்கம்.
நன்றி. என்னுடைய மறுபடியும் வேண்டுகோள் வந்து, இது குழந்தைங்களோட விஷயம். பாஜக நம்மளுடைய வாழ்வு வாழ் வாழ்வியலில் எல்லா பகுதிகளிலும் அது வந்து தாக்கம் ஏற்படுத்துகிறது. அது ஓட்டு சோரியிலேருந்து ஆரம்பித்து கல்வி சோரி வரைக்கும் இது எல்லாருடைய பொறுப்பும். இதில் அரசியலெல்லாம் பார்க்காம இந்த ஆதிக்கத்தன்மையை எதிர்ப்போம்.